Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயிலு விஷயத்தில் எல்லாருமே ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க. முக்கியமாக சரவணன் வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப மயிலு மேலே கோவமாக இருக்காங்க. வீட்டுக்கு வரும்போது மயிலு அவர்கிட்ட ஆறுதல் தேடுறாங்க. ஆனால் சரவணன் அதுக்கு ஆறுதலாக எந்த வார்த்தையும் பேசுறதில்ல. அவரோட கோவம் தான் அவருக்கு பெருசாக இருக்குது. அவரோட கோவத்தில் மயிலை வந்து ரொம்பவே சுட்டெரிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மயில் அவங்க கிட்ட போய் பேசும்போது, உனக்கு என்ன பொய் சொல்கிறது புதுசா, இந்த மாதிரி பொய் பித்தலாட்டம் அப்படிங்கிறதெல்லாம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி தானே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட பேசுகிறாரு. இது வந்து மயிலோட மனசை ரொம்பவே பாதிக்குது. அவங்க தப்பு பண்ணும்போது அந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க திட்டுற எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. இப்போ அவங்களோட தப்புன்னு பார்த்தா இதில் எதுவுமே கிடையாது. மயில் அந்த குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னு மிதப்பில் தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுத்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை பற்றி சரவணன் கிட்ட பேசும்போது அவரும் முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுகிறாரு. நான் நீங்கள் தான் எனக்கு ஆறுதல் சொல்லுவீங்கன்னு வந்தேன், ஆனால் நீங்கள் என்ன தூக்கி எறிஞ்சு பேசுகிறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படின்னு. நான் உன்னை தூக்கி எறிஞ்சு பேசுகிறேனா? இப்போவும் நீ என்னதான் குற்றவாளி ஆக்குறல, நீ எவ்வளோ மோசமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்க தெரியுதா? ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு தெரிஞ்சும் எப்படிடி உன்னால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு இத்தனை நாள் நடிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே மாமா நடித்தேன், நான் உண்மையை தான் சொன்னேன், உங்களை மாதிரியே நானும் ஆசை ஆசையாக இருந்தேன், நீங்களே கூட பார்த்துருக்கீங்கல்ல நான் குழந்தைகிட்ட பேசுகிறத அப்படின்றாங்க. அதையெல்லாம் பார்த்து தான் நம்பி தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம சரவணன் தலையை அடிச்சுக்கிறாரு. சரி, இதுக்கு மேலே நீங்களா என்கிட்ட பேசுகிற வரைக்கும் நான் எப்போவுமே உங்ககிட்ட பேச மாட்டேன், உங்களை தொந்தரவு பண்ணவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியாவோ ஃபீலிங்காவோ இல்லவே இல்லை. சரவணன் எதிர்பார்க்குற விஷயம், அதாவது அவங்க குடும்பத்தில் எந்த வசதியும் இல்லை, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக அவங்க மோசமான ஒரு பொய்களை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போதான் அவருக்கு ஒரு பொய் தெரிஞ்சிருக்கு, இன்னமும் ரெண்டு பொய் இருக்கு, அதுவும் ரொம்ப மோசமானது. அது தெரிஞ்சதுன்னா இன்னும் அதிகமாக தான் ஒரு சரவணன் வந்து ரியாக்ட் பண்ணுவார் மயிலு விஷயத்துல. மயிலோட வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு அவங்களே மனசுல மனசுக்குள்ள வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. யார் கூடவும் பேசாம தனியாக தனியாக போறது இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சுகன்யா இங்க நடக்கிற எல்லா விஷயங்களையும் அங்க இருக்கிறவங்க கிட்ட போய் சொல்லி அவங்கள வந்து தூண்டி விடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் இடையில கொஞ்சம் நல்லவங்க மாதிரியே நடிச்சாங்க. இப்ப திரும்பவும் அதே வேலையை தான் பாக்குறாங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி சுகன்யா எல்லா இடத்துலையுமே அவங்களோட சொந்த முகத்தை தான் காமிக்கிறாங்க. மீனாவுக்கும் ராஜுக்கும் மட்டும்தான் அவங்களோட உண்மையான முகம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. மற்ற எல்லாருமே வந்து சரி ஓகே அப்படின்னு மன்னிச்சு அவங்க அவங்கள ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். இப்போது நம்ம குமாருக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி பேசினாலே சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. அங்கேருந்து அப்படியே கிளம்பி போயிடுறாரு. இதை வந்து சக்தி நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. என்னடா உன் சித்தி எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த சொன்னா நீ உன் பாட்டு கிளம்பி வந்துட்ட அப்படின்னு சொல்லி உள்ளே போறாரு குமாரோட ரூம்குள்ள. என்னடா இன்னமும் கட்டில பிரித்து தான் போட்டு வச்சிருக்கியா, அந்த கழுதை தான் இங்கேருந்து போய் தொலைஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன நீ பாட்டுக்கு ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா தூங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவுமே நம்ம குமார் எதுவுமே பேசுறதில்ல. என்னடா ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்க, அப்பா கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைப்பா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரட்டுமா அப்படின்னு. தாராளமாக போயிட்டு வா, எந்த கார் எடுத்துகிட்டு போற அப்படின்னு. நான் வண்டியில போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லடா அது வந்து அப்படின்ட்டு அவமான அவமானமாக இருக்காப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா அவமானமெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. எனக்கு தெரியுதுப்பா, நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன், அதனால நான் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறத யாராவது பார்த்தாங்கன்னா உங்களுக்கு யாராவது சொல்லுவாங்கன்னா அவமானமாக இருக்குது அதானே அப்படின்னு சொல்கிறாரு. சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என் பிள்ளைய நான் அப்படி நினைப்பேனா அப்படின்றாங்க. அது மாதிரி தானே ராஜிக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கும் அதே மாதிரி ஒரு ஃபீலிங் தானே கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா உளர்ற அப்படின்னு. இல்லைப்பா ராஜியை வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்லி ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்கிறீங்க, ஆனால் பெரியப்பாக்கும் பெரியம்மாக்கும் அவங்க பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்டா அதுக்காக தூக்கி போட்டுற முடியுமா, அதே தானே நம்ம விஷயத்துலையும் அப்படின்றாங்க. ஆனால் இதை வந்து சக்தியால் ஏற்றுக்க முடியல. டேய் அவ இந்த குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனா, ஆனால் நீ அவமானப்படுத்திட்டு போனவங்களை பழி வாங்குறதுக்காக நீ கெட்டவனாகி நிற்கிற, உன் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு நிற்கிற, தொலைச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதை நான் எப்படியும் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு. எப்படிப்பா சரி பண்ணுவீங்க அப்படின்னு குமார் கேட்குறாரு. ஓ நீ அதை யோசிச்சு தான் ரொம்ப வருத்தமாக இருக்கியோ, உனக்கு பொண்ணு பார்க்குற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, ஏற்கனவே ஒரு பொண்ணு வசதியான குடும்பம், அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு நீ சொன்னல, அதை விட நல்ல வசதியான பொண்ணை தான் உனக்கு உன் பெரியப்பா பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு. அவர் என் மேலே பாசமாக தான் இருக்காரு, நான் தான் அவரை எப்பவுமே புரிஞ்சுக்கிட்டதே இல்லை உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்னு. என்னடா சொல்கிற, என் பேச்சை கேட்டுக்கிட்டு உன் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு சொல்ல வரியா அப்படின்றாங்க. இல்லைப்பா அவங்கள பழி வாங்குறோம் பழி வாங்குறோம்னு சொல்லி நம்ம வாழ்க்கையவே நம்ம கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உன் வாழ்க்கை அவ்வளோதான் நீ நினைக்கிறியா, அப்பா இருக்கேன்டா, அப்பா பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னல போயிட்டு வா, வண்டியில இல்லை நீ நடந்து கூட போயிட்டு வா, யாராவது ஏதாவது சொல்லட்டும், அப்போ இருக்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குமார் கீழே கிளம்பி போகும்போது பாட்டி கூப்பிடுறாங்க. சொல்லுங்க பத்தா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படியே எங்கேயாவது போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா வெளியில் போனால் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்னு யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, உனக்கு கஷ்டமாக இருக்கும், அதான் வேண்டாமே, எங்கே இதுக்கு வெளியெல்லாம் போயிட்டு இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் அவன் என்ன கொலை பண்ணிட்டா போனா, அவன் மேலே பொய்யான கேஸ் கொடுத்தாங்க அப்படின்னு. அவன் பண்ணதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு அப்பத்தா பேசுகிறாங்க. அவன் பண்ணதெல்லாம் உண்மைனா அதுக்கு காரணம் யாரு? முதல்ல ஓடி போன ஊமக ஓடுகாலியும் ரெண்டாவதா ஓடி போன இதோ இங்கே நிற்கிறாரு எங்கள் அண்ணன் அவரோட பொண்ணு ஓடுகாலியும் தான். ரெண்டு ஓடுகாலிகளும் சேர்ந்து தான் என் பையனோட வாழ்க்கை எப்படி நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வாய் கூசாம பேசுறாரு சக்தி. என்னடா அவங்க ஓடி போனதுக்காக அவங்க கிட்ட ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லி நான் குமார் கிட்ட எப்பவாவது கேட்டேனா, இல்லை அம்மா தான் கேட்டாங்களா, என்ன நீ வார்த்தைக்கு வார்த்தை அதையே பேசுற அப்படின்னு கோவமா பேசுறாரு. புரிஞ்சு போச்சுனே, புரிஞ்சு போச்சு, என்ன இருந்தாலும் உங்க பொண்ணு இல்லை, இதோ இங்க அவங்க அம்மாவுக்கு அந்த பொண்ணு மேலே அடிச்சுக்குது, உங்களுக்கு உங்க பொண்ணு மேலே அடிச்சுக்குது, ஆனா நாங்க பழி வாங்கணும்னு நினைச்சவங்க கெட்டவங்களா போயிட்டோம், என் பையன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டான், இப்போ வெளியே போனால் கூட யாராவது ஏதாவது சொல்லுவாங்க போகாத அப்படின்னு சொல்றீங்க, அப்படிதானே, அதுதானே இந்த குடும்பத்துக்கு நாங்கள் பண்ணினதுக்கு எங்களுக்கு கிடைச்ச தண்டனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ அப்படி நினச்சிக்கிட்டா நான் எதுவும் பண்ண முடியாது, ஒவ்வொரு முறையும் உன்கிட்ட வந்து இப்படிதான் இப்படிதானே சொல்லி உன் காது திருகி உன்கிட்ட எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுடா, நீயா புரிஞ்சுக்கிறது தான் எல்லாமே அப்படின்னு, எனக்கு புரியுற மாதிரி தானே நான் எடுத்துக்க முடியும் அப்படின்றாங்க. உன் புத்தி அவ்வளோ மங்கலா இருந்தா நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு கோவப்படுறாரு. இப்போ நம்ம குமார் இருந்துட்டு பரவாயில்ல, எதுக்கு எனக்காக என்னை பற்றி பேசி இவ்வளோ சண்டை, நான் எங்கேயுமே போகலை விடுங்க, வீட்டோடவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம முத்துவேல் இருந்துட்டு டே குமார் இங்கே பாரு, நீ எங்கே வேணாலும் போகலாம், உன் மேலே தப்பு இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் தான் அது அந்த தப்புக்கு காரணம். அந்த பொண்ணு உங்ககிட்ட பேசியிருக்கா பழகியிருக்கா, அதுவும் தப்பு தானே, என்னமோ நீ ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருந்திருக்கலாம், இப்படி தான் நடக்குது, அவள் என் கூட பழகிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறான், நான் என்ன பண்ணுறதுன்னு நீ கேட்டிருக்கலாம் இல்லையா, நான் சொன்னதையாவது நீ கேட்டிருந்திருக்கலாம், ரெண்டையும் பண்ணலை அப்படின்னு. இப்போவும் என் பையனை தானே நீங்கள் குற்றவாளின்னு சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளே அப்படின்னு. உடனே முத்துவேலுக்கு கோவம் வந்துடுது. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, திரும்ப திரும்ப அதையே பேசுகிற, நானும் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறேன், இப்போ வரைக்கும் ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்கிற, ஏன் காதலிச்சு யாரும் கல்யாணம் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வார்த்தை பேசுகிறாரு. குமாருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம அப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு தான், ஆனால் வேலிடாக பேசுகிறாரா அப்படின்னு. அவர் தானே அந்த குடும்பத்தை பழிவாங்கணும்னு சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி நமக்கு அப்படி ஒரு வெறி வந்துருச்சு. அந்த குடும்பத்தை பழிவாங்கிறதா நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து யாருமே நம்ம கிட்ட சரியாக பேச மாட்டாங்க அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு ரூமில் போய் உட்காந்துக்கிட்டாரு. திரும்பவும் மாறி போய் பேசுகிறாங்க. ஐயோ அம்மா என்னை கொஞ்சம் தனியாக விடுங்களேன், யாராவது ஒருத்தங்க மாற்றி மாற்றி வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்றாரு குமார். டேய் குமார் என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா டல்லாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் டல்லாவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். வேணா நீங்கள் ஏதாவது ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க, நான் சிரிச்சுட்டே இருக்கேனா டல்லாக இருக்கேனா அப்பப்போ கண்காணிச்சிட்டு இருங்க, அதுவாச்சும் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கிட்ட ஏன்டா இவ்வளோ கோச்சிக்கிற, நீ நல்லா இருக்கணும்னு தானே நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம் அப்படின்னு. நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு எனக்கும் தான் தெரியுது, ஆனால் என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன்னு தானே எல்லாரும் சொல்கிறீங்க, அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையை நானே தானே கெடுத்துக்கிட்டேன், அதுக்கு தண்டனையாக நான் அனுபவிச்சுட்டு போகிறேன், நீங்கள் கிளம்புறீங்களா இங்கேருந்து அப்படின்றாரு குமார். நீ விரக்தியெல்லாம் பேசக்கூடாது குமார், எல்லாமே சரியாயிரும், சீக்கிரமாகவே உனக்கு ஒரு பொண்ணு அமையும், நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, கேஸு அதுவும் ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கேன், அடுத்த மாதம் ஏறிங்கன்னு சொல்கிறாங்க. அவள் வந்து என்ன சொல்லுவாளோ தெரியாது, அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கை என்னங்கிறதே முடிவாகும், அதுக்கப்புறம் தானே பொண்ணு கொடுக்குறவங்க கூட ஓகேவா இல்லையான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன்டா எல்லாமே நெகட்டிவாகவே யோசிக்கிற அப்படின்னு. பாசிட்டிவாக ஏதாவது நடந்தால் பரவாயில்ல, எனக்கு தான் எல்லாமே நெகட்டிவாகவே நடக்குது, எல்லாத்துக்கும் காரணம் நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டை சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொல்ல வர இப்போ அப்படின்னு. அத்தைக்கோ ராஜிக்கும் நம்ம பண்ணின துரோகம் தான் நம்ம வீட்டை இப்படி பண்ணுதோன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னடா புதுசாக நல்லவ மாதிரி பேசுகிற அப்படின்னு. உன் பையன் கெட்டவனே முடிவு பண்ணிட்டியாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடா நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்ட்டு. நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, என்ன இருந்தாலும் அவங்கவுங்க பிள்ளை மேலே அவங்களுக்கு பாசம் இருக்கும். தோ அரசி விஷயத்தில் அவங்க அப்பாவை நான் காயப்படுத்துகிறேன், அவங்க குடும்பமே அரசிக்காக அழுதாங்க, அதே மாதிரி தான் ராஜி விஷயத்தில் பெரியப்பாவும் பெரியம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போதான் இப்போ வரைக்குமே அத்தையை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் மட்டும்தான் அப்பா அம்மா பெரியப்பா பெரியம்மான்னு எல்லாரோட அன்புலையும் அரவணைப்புலையும் சந்தோஷமாக இருந்தேன். இப்போது என்னோட சந்தோஷம் பறி போனதுக்கு காரணம் அவங்க எல்லாருமோ எனக்கு தோணுது. என்ன இருந்தாலும் அவங்கள பற்றி பேசினாலே அரசி அவ கூட நான் பழகுனது இதெல்லாம் உண்மையாக இருந்திருக்க கூடாதா, அவகிட்ட உன்னோட உண்மையான முகத்தை காமிக்காம நடிச்சாச்சு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு திருந்தி அவ கூட சந்தோஷமா வாழ்ந்திருக்க வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு. டேய் குமார் நிஜமாவா சொல்ற, நீ ஓன்னு சொல்லு, நான் அரசியை எப்படியாவது உனக்கு பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே குமார் சிரிக்கிறாரு. எதுக்குடா சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க.
மா அதெல்லாம் சரியா வருமா? அந்த குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. அரசி இந்த வீட்டில் வந்து கொஞ்ச நாள் இருந்ததுக்கே அவ்வளோ அவளை கொடுமைப்படுத்திருக்கேன். அவள் திரும்பவும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் வந்து இருப்பான்னு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. ஒரு வேளை அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டா அப்படின்னா இந்த கேஸும் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு. டேய் என்னடா கேஸு கேஸுன்ற, இதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துட முடியும், அப்பாவும் பெரியப்பாவும் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. அப்போ தான் குமார் சொல்கிறாரு, மா கேஸு அந்த ஜாமீனு இதெல்லாம் விடுங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் கூட என் கூட பேசுறதில்ல தெரியுமா? இப்போ நான் வெளியே போகிறேன்னு சொல்கிறேன், எங்கே போகிறதுனே தெரியல. அதான் பைக் எடுத்துகிட்டு அப்படியே ஊரை வரணும்னு சுற்றிட்டு வரலான்னு நினச்சேன். அதுக்குமே பயமாக இருக்குமா, யாராவது கூப்பிட்டு வச்சு ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு அசிங்கமாக இருக்குமா வெளியில் போகிறதுக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம்பளை எனக்கே இப்படி இருக்குது, அரசுக்கு எப்படி இருந்திருக்கும், யாரெல்லாம் என்னெல்லாம் பேசியிருப்பாங்க அப்படின்னு. நீ இப்படி நல்ல குணத்தோட மாறிட மாட்டியான்னு நான் எவ்வளோ நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு, ஒன்றும் கவலைப்படாத, நான் அரசிக்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட பேசுகிறேன். இல்லை அந்த மனுஷன் கண்டிப்பாக புரிஞ்சுக்க மாட்டார், நான் பெரியப்பா கிட்டேயும் அப்பத்தா கிட்டேயும் பேசுகிறேன், கண்டிப்பாக அவங்க உனக்காக பேசுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மா நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு அவளை பிடிச்சிருக்கு அப்படி சொல்லலம்மா, ஒருவேளை அரசியை நான் நிஜமாவே காதலிச்சிருந்தா அவளுக்கு என்னோட காதல் புரிஞ்சிருந்திருக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி மோசமான ஒரு வாழ்க்கையில் தள்ளப்பட்டிருக்க மாட்டோம். அவளும் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கா, நானும் அதே மாதிரி தான் நிலைமையில இருக்கேன். அவள் என் மேலே இருக்கிற கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, எதையுமே என்னால் தப்பு சொல்ல முடியாது. நான் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் உணர்ந்தேன். இப்போ நான் யோசிச்சு எதுவும் நடக்க போகிறதில்லன்னு புலம்புனவங்க கிட்ட அவ்வளவுதான், எனக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைங்க நான் கேட்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு உன்னோட மனசில் இருக்கிறது என்னன்னு புரியுதுடா, நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே போயிடுறாங்க. யாருமே நம்மள புரிஞ்சுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா வராங்க. சுகன்யா வரும்போது மேலே வந்து குமார்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவன் டயர்டாக இருக்கேன்னு சொல்லி படுத்துட்டான், அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க மாறி. ஏன்க்கா நான் வந்து பேசக்கூடாத ஏன் அக்கா பையன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரியே நடிக்கிறாங்க சுகன்யா. அவனும் அவங்க அப்பாவும் ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல அந்த வீட்டுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ நேரடியாக அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டில் நடக்கிறத இங்கே சொல்கிறது, இங்கே நடக்கிறத அங்கே சொல்கிறதுன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து இவங்களை தூண்டி விட்டு பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுட்ட. அரசி கூட அவன் எட்ட இருந்து பேசினா பழகுனாங்கிறது வேணா எனக்கு தெரியும், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக பழகுறதுக்கு காரணமே நீ தான், உன்னால தான் எல்லாமே நடந்துச்சு. இப்போ அவன் எவ்வளோ வருத்தப்படுறான் தெரியுமா, அரசியோட வாழ்க்கை என்னால தான் நாசமாக போச்சு, என்னோட வாழ்க்கையும் நான் கெடுத்துக்கிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் நிஜமாக காதலிச்சிருந்தாலாச்சும் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்திருப்போம். இப்போ நான் நிஜமாவே அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா கூட அவ என்னை ஏத்துக்க மாட்டான்னு அவன் பாட்டுக்கு அழுவுறான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பெத்த மனசு துடிக்குது, உனக்குன்னு ஒரு புள்ள இருந்திருந்தா பிள்ளையோட அருமை என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சுகன்யாவை வருத்தப்படுற மாதிரி பேசுறாங்க. அதுக்கெல்லாம் பெருசா சுகன்யா வருத்தப்பட மாட்டாங்க அப்படின்னும் மாரிக்கு நல்லாவே தெரியும். இப்போ அப்பத்தா இருந்துட்டு என்ன அப்படி பேசுற, அவளுக்கு என்ன ஒரு குழந்தை பிறக்காமையா போயிரும், என் பழனிக்கு குழந்தை இருக்காதுன்னு நினைக்கிறியா நீ அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அத்தை நீங்க என்ன இப்படி பேசுறீங்க, சுகன்யாவுக்கு குழந்தையோட அருமை தெரியலன்னு சொல்றேன். இப்போ வரைக்கும் என் பிள்ளைய பத்து மாச குழந்தையா தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் அவனுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், அதெல்லாம் இவளால தான் அப்படின்னு நான் என் தங்கச்சி திட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. பார்த்துமா, ஒரு பக்கம் உன் தங்கச்சி, இன்னொரு பக்கம் என் மருமகாவ, அவ பழனியோட பொண்டாட்டி, அவளுக்கு உண்டான மரியாதையை நீ கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி சரி நான் கொடுத்துட்றேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே போகிறாங்க. எங்கே போகிற அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. இவ தான் ஏதோ குமார்கிட்ட பேசணும்னு சொன்னால் போய் முழிச்சிட்டானான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு கதவை தட்டுறாங்க, குமாரு குமாருன்னு. அவங்க கதவை திறக்கல. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோனும் எடுக்கல. என்னாச்சுன்னு தெரியல, போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளோ பதற, தூங்கிட்டு இருப்பான் போல, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பிக்கலான்னு. ஏற்கனவே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாச்சு அவன் உள்ளே போய் என்ன பண்ணுறானே தெரியல, தயவு செஞ்சு அவனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து பதறாங்க. எனக்கு ஏதோ தப்பாக படுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சுகன்யாவும் கேட்குறாங்க. எல்லாருமே போய் கதவு முன்னாடி நின்றுட்டு குமாரு குமாருன்னு கூப்பிடுறாங்க. கதவே திறக்கல. என்னவா இருக்கும்னு கதவை உடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ முத்துவேல் வந்து அந்த கதவை ஓங்கி இடிக்கிறாரு, ஒரு இடி. உடனே அது ஓப்பன் ஆயிடுது, லாக்கு உடஞ்சி கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா நம்ம குமார் வந்து ஏதோ சாப்பிட்ருப்பாரு போல, வாயில நுர தள்ளிட்டு இருக்கு. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு தூக்கி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது ஸ்லீப்பிங் டோஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாரு போல. தூக்கம் வரலன்னு எடுத்திருக்காரு, தூக்கம் வரல திரும்ப திரும்ப எடுத்திருப்பாரு போல இருக்கு. கையிலையும் மாத்திரை இருந்துச்சு, அந்த டப்பாவும் காலியா இருக்கு. கையில ஒரு இருபது முப்பது மாத்திரை இருக்கு. என்னடா இது ஸ்லீப்பிங் டோஸ் வீட்டில் இல்லவே இல்லை, இவன்கிட்ட எப்படி வந்துச்சு இது அப்படின்னு. வெளியில போறேன்னு சொன்னான்ல, ஒருவேளை வாங்கிட்டு வந்திருப்பானோ அப்படின்றாங்க. அவன் வெளியவே போலையே, ஒருவேளை வெளியே போயிருந்தானா இப்படி எதுவும் பண்ணியிருக்க மாட்டான்னு. சரி சரி பேசிட்டே இருந்தா ஆகுமா, வாங்க அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு முத்துவேல் தூக்கி குமாரை தோளில் போட்டுக்கிட்டு காரில் கூட்டு போய் படுக்க வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப வேகமாக கூட்டு போயிடுறாங்க. முக்கியமாக முத்துவேலுக்கு குமார் மேலே பாசமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னோட பையன் தன்னோட குழந்தைய தூக்கி தோளில் போடுற மாதிரி தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாரு. ஒரு வழியாக கண் விழிச்சிட்டாரு குமார். ஆனால் இது மாதிரி திரும்பவும் நடந்திருந்தாலோ இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தாலோ அவரை உயிரோடவே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ரொம்ப ஹெவியாக அந்த டோஸ் எடுத்துட்டாங்க. இப்போ கூட இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது, வயிறெல்லாம் இன்னும் நீட்டாக க்ளீன் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் ரொம்ப கஷ்டப்படணும், நிறைய ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பார்ட்லாம் டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சுகன்யா வந்து வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்காம எதிர்த்த வீட்டில் போய் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கனால தான் எங்கள் அக்கா பையன் இந்த மாதிரி சூசைட் அட்டன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து குமார்கிட்ட விசாரிக்கும் போது தெரிஞ்சது என்னன்னா, தூங்கணும்னு நினச்சேன், தூக்கம் வரல, கண்ட நினப்பு மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டே இருந்துச்சு, அதான் இன்னொரு மாத்திரை இன்னொரு மாத்திரைன்னு போட்டுட்டேன், சூசைட் பண்ணணும்லாம் நான் நினைக்கல அப்படின்னு தான் குமார் சொல்லியிருக்காரு. ஆனால் சுகன்யா இப்படி சொல்லிட்டாங்க, உங்கள் அரசினால தான் குமார் இந்த இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கான், உங்கள் இதெல்லாம் வந்து உங்களை இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா, உங்கள் பொண்ணுக்கு ஏதோ ஒரு வலிக்குது அப்படின்னும் போது நீங்கள் எவ்வளோ வலிக்குது உங்களுக்கு, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஆனால் அந்த வீட்டில் அந்த பையன் சாக கிடந்தான், அவ்வளோ பெரிய விஷயம், இப்போது அவன் உயிர் பொழைச்சிட்டான் தான், இருந்தால் கூட உயிர் இன்னும் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வரலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அள்ளி விடுறாங்க, பொய்யா தெளிச்சிட்டு இருக்காங்க. நம்ம கோமதிக்கு வேற என்ன இருந்தாலும் அண்ணன் பையனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பாண்டியனுக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நாங்கள் என்ன இதை நினைச்சோமா அப்படின்னு, கேஸை வாபஸ் வாங்குங்க வாபஸ் வாங்குங்கன்னு நாங்கள் எவ்வளோ சொல்லியிருப்போம், ஆனால் நீங்கள் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கிட்ட பிடிச்சி கத்துறாங்க அப்படின்னு சுகன்யா இன்னும் அதிகமாக பேசுகிறாங்க. ஏதாவது பண்ணி இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சிட முடியுமா அப்படின்னு சுகன்யா பிளான் பண்ணுறாங்க. அது மூலமாக சக்திவேல் கிட்ட ஏதாவது காரியம் சாதிக்கலாம் அப்படின்ட்டு இவங்களுமே ஆமாங்க நம்ம கேஸ் கொடுத்ததுனால தான் அவன் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டான் போல இருக்கு, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான் போல இருக்கு அப்படின்னு கோமதி அழுதுகிட்டே இருக்காங்க. இவ வேற சும்மா இருடி, அவனை யாரு தப்பு பண்ண சொன்னாங்க அப்படின்னு, என்னென்ன இந்த நிலைமையில கூட அவனை திட்டுறீங்களே அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. இப்போ என்ன நான் கேஸ் வாபஸ் வாங்கிட்டா அவன் பொழைச்சிருவானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே அப்படின்னு, இது அவங்க சொன்ன மாதிரி தெரியல, நீ ஏதோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி தெரியுது, இது என்ன டிராமாவா என்ன அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். இந்த நிலைமையில கூட நீங்க எப்படி பேசுறீங்க அப்படின்னு சுகன்யா ஒரு கொஞ்சம் ஓவரா பேசுறாங்க. அப்போ அரசி வராங்க, எங்கேயோ போயிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு. என்னாச்சுப்பா ஏன் அழுதுட்டு இருக்கீங்க, அம்மா என்னாச்சு அப்படின்னு நம்ம அரசி வந்து பதறாங்க. எல்லாம் உன்னால தாண்டி, நீ மட்டும் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே அவன்கிட்ட உண்மையாக நீ பழகி இருந்த அப்படின்னா அவன் அவனும் நீயும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணியிருந்திருப்பீங்க. வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவன் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பான், இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக சந்தோஷமா வாழ்ந்திருப்பீங்க அப்படின்னு. ஆனால் நம்ம கோமதியும் பாண்டியனும் அழுகையில் அந்த பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பதட்டத்தில் இருக்கிறதுனால சுகன்யா பேசுகிறத எதுவும் காதில் கூட வாங்குறதில்ல. ஆனால் நம்ம அரசி இருந்துட்டு என்னாச்சு அத்தை, என்ன பேசுகிறீங்க, யாருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. குமார் சூசைட் அட்டன் பண்ணிட்டான், நிறைய தூக்க மாத்திரையை போட்டுட்டான், ஹாஸ்பிட்டலில் இருக்கான், ரொம்ப சீரியஸ்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அரசிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னாச்சு, ஏன் திடீர்னு அப்படி முடிவெடுத்தாங்க அப்படின்னு. ஆமாம் காதலிச்சான், நீ பொய்யா காதலிச்சிருக்க, அது தெரியாமல் அவன் உன்கிட்ட உண்மையாக பழகுனா அப்படின்னு. யாரு அவங்க என்கிட்ட உண்மையாக பழகுனாங்களா அப்படின்னு கேட்குறாங்க அரசி. அப்போ சுகன்யா இருந்துட்டு எதுவோ, ஆனால் உன்னை மறக்க முடியாமல் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். எல்லா இடத்துலையுமே அவன் கூட நீ இருக்கிற வரைக்கும் என்னதான் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் கூட அந்த வீட்டில் நீ அந்த வீட்டை விட்டுட்டு நீ வந்ததுலேருந்து அவன் சந்தோஷமாவே இல்லை, அதை நானே பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் கேஸ் கொடுத்தீங்க, கேஸ் கொடுத்ததுனால கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தான். தனிமை நிறைய விஷயத்த யோசிக்க வைக்கும்ல, அப்படிதான் அவன் நிறைய விஷயத்த யோசிச்சிருப்பான் போல இருக்கு. அவன் உன் கூடவே வாழணும்னு நினச்சிருக்கான். என் அக்காவை காலையில் நான் பார்க்க போனேன், அப்போ அவங்க சொன்னாங்க குமாரும் அரசியும் நிஜமாவே காதலிச்சு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துருந்தாங்கன்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அதை எங்கள் அக்கா என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அவன் மனசில் அதெல்லாம் தோணி இருக்குதுன்னு தானே அர்த்தம், ஏதோ விரக்தியில தான். அதுக்கு மேலே நீ வேற கேஸை கொடுத்து வச்ச, அவன் ஜெயிலில் இருந்ததுனாலயோ என்னமோ அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும், அதனால தான் எதுக்கு உயிரோடு இருந்துக்கிட்டு அப்படின்னும் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட அவன் கூட பேசுறதுலன்னு ரொம்ப வருத்தப்பட்டதா அக்கா சொன்னாங்க. அதான் எதுக்குன்னு உயிரை மாச்சிக்கணும்னு முடிவு பண்ணி மருந்து எடுத்து அந்த மாத்திரை எடுத்து சாப்பிட்டான் போல இருக்கு, என் பையன் பொழைப்பானோ இல்லையோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா நம்ம போய் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. வேண்டாம் அரசி, தப்பா போயிடும், நம்ம இப்போ போய் பார்க்க முடியாது அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. கோமதி இருந்துட்டு எதுக்கு பிள்ளைகிட்ட அதையும் இதையும் சொல்ற, அவ இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தாதான் உனக்கு அந்த வழி தெரியும். பிடிக்காத வாழ்க்கையில நீ வாழுன்னு சொல்லியிருந்தா நீ வாழ்ந்திருப்பியா? பிடிக்கலன்னு சொல்லி தானே டைவர்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போனேன். நல்லபடியா பிடிச்சி கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் வாழ்ந்த உனக்கே அது. ஆனா அவளா தாலி கட்டிக்கிட்டு அவன் கூட போய் பொண்டாட்டியா வாழ்ந்துட முடியுமா? என்ன பேசுற நீ? ஏதோ சோகமான ஒரு விஷயம் நடந்துருச்சுங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன், இதுக்கு மேலே அரசிக்கிட்ட இப்படி பேசுனீங்கன்னா உன்னை தொலைச்சு கட்டிடுவேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கோமதி அவங்கள மிரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்க நானாவது போய் பார்த்துட்டு வந்துடவா அப்படின்னு கேட்குறாங்க. வேண்டாம், அவ அவன் கண்டிப்பாக குணமாயிருவான், எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வேணும்னா கேஸை வாபஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஆமாப்பா கேஸை வாபஸ் வாங்கிடலாம், எதுக்கு தேவையில்லாமல் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டோம், ஏதோ நடந்துருச்சு, என்னோடதும் தப்பு இருக்குது, நானும் தானே பழகியிருக்கேன் அப்படின்னு தாலியை நானே தான் கட்டிக்கிட்டேன், அவங்க என்னை டார்ச்சர் பண்ணது என்னமோ உண்மைதான், ஆனால் அதுக்கு பதிலாக நான் நிறைய அவங்களுக்கு தொல்லை கொடுத்துருக்கேன், பயங்கரமாக நான் கொடுமைப்படுத்திருக்கேன், அது எல்லாத்துக்கும் ஈக்குவலாக நான் எனக்கு கோவம் தணிகிற அளவுக்கு நடந்துருச்சு, விட்டுடலாம்ப்பா அப்படின்னு நம்ம அரசி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஒரே முடிவுக்கு வந்துட்டாங்க. சுகன்யா நினச்சது நடந்துருச்சு. இந்த விஷயத்தை வச்சு சக்திவேல் கிட்ட பயங்கரமாக வந்து இவங்க ஏதோ ஒரு பணம் கறக்கிறதா இல்லை வேற ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். குமார் வந்து ஸ்லீப்பிங் டோஸு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், தூக்கம் வரலையேன்னு அடு எடுத்ததோட விபரீதம் தான் இதை தவிர மற்றபடி சூசைட்லாம் அட்டன் பண்ணலை, அந்த அளவுக்கு அவர் கோலையும் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை நீட்டி விட்டுட்டாங்க சுகன்யா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.